ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுக்கும் மகிமையும் கனமும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் விழா உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. கிறிஸ்துமஸ் விழா உலகம் பூரா கொண்டாடி வர்றது இன்றைக்கில் ஏறக்குறைய முந்நூற்றி முப்பத்தி ஆறு கிபியிலேருந்து கிபி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து கொண்டாடுவதாக சில வரலாற்றுகள் சொல்லுது. ரோமையில் தொடங்கினதாக ஒரு ஜூலியன்ற ஒருத்தவர், ஒரு பெரிய போதகர், ஊழியக்காரர், வழி மக்களை வழி நடத்த கொண்டாடினதாக சொல்லப்படுது. அப்போ அப்படி கொண்டாடி வருவது தப்பா அப்படின்னா, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவது தப்பானா தப்பு இல்லை, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடலாம். அப்போ அவங்க வந்து கொண்டாடுவது எப்படின்னா, டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ஒன்றாந்தேதி வரைக்கும் கொண்டாடுவாங்க. ஆமாம். அப்போ டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சி ஏன் கொண்டாடுகிறாங்கன்னா, அவங்கள்ட்ட இருந்த ஜூலியன் நாட்காட்டி, ஜூலியன் கேலண்டர், ஜூலியன் கேலண்டரை வந்து டிசம்பர் இருபத்தஞ்சுனா ஒன்றாந்தேதி வந்து ஆண்டு தொடங்குறது இல்லை, ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி தான் ஆண்டு தொடங்கும். ரோம ஜூலிய நாட்காட்டிப்படி ஆண்டு எப்போ தொடங்குதுன்னா ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி தொடங்குது. அப்போ ஆண்டு தொடக்கம் வந்து அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் ஜூலிய நாட்காட்டி தான் உலகம் பயன்படுத்துச்சு. உலகம் பயன்படுத்தி சொல்ல முடியாது, எல்லா நாடுக்கும் தொடர்பு இல்லை. அந்தந்த நாட்டுக்கு ஒரு கேலண்டர் இருந்தது. உலக நாடுகளுக்கு ஒரு ஐக்கியம் இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு மத ஐக்கியம், மத அடிப்படையில், ஒரு ராஜா அடிப்படையில் ஒரு வருடங்களை அவங்கவுங்க நிலாவை வைத்து கொண்டாடிட்டு வந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் உலகம் வந்து வியாபார நோக்கம் தொடங்கி கொலம்பஸ் வழியாக, பாஸ்கோட்டுகம்பா வழியாக உலகம் முழுவதும் வியாபாரம் வரும் பொழுது தான் இந்த கேலண்டர் மாற்றங்கள் உருவாகுது. நாட்கள் வந்து தொடங்குது. அவங்களுக்கு ஒரு தேவைப்படுது, இந்த நாட்கள் இந்த பொருள் வரும் போகுன்றதுக்கு அவங்க அதை குறிக்கிறாங்க. அப்போ எதை மையம் வச்சு குறிக்கிறாங்கன்னா, இந்த ஜூலிய நாட்காட்டி, ரோம ஜூலிய நாட்காட்டியை கொண்டு பயன்படுத்துகிறாங்க. அப்போ ரோம ஜூலிய நாட்காட்டி பயன்படுத்தும் போது அதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. என்ன குறைபாடுனா, லீஃப் இயர் குறைபாடு இருக்குது. அப்போ அது சூரிய ஆண்டுபடி மாற்ற வேண்டி இருக்குது. அப்போ இதெல்லாம் கணக்கீடு செய்தவர் யாருன்னா, ஐநூற்றி இருபத்தஞ்சிலேயே டயானிஸ் எக்யூசஸ்ன்றது இந்த லீஃப் இயரெல்லாம் குறித்து வச்சிருக்கிறார். அவர் வந்து ஒரு கேலண்டர் போட்டு இயேசு கிறிஸ்து கிபி ஒன்றில் பிறந்ததுலேருந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு ஆண்டு, அதுலேருந்து எப்படி வந்து ஒவ்வொரு மாதங்களும் பன்னெண்டு மாதம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளை குறித்து நாலு வருடத்துக்கு ஒருக்கா லீஃப் இயரை உருவாக்கி அதை பிப்ரவரி இருபத்தி ஒம்போதை அவர் எல்லாத்தையும் கணிச்சு கொடுத்து வச்சிருக்கிறார். ஆனால் ஐநூற்றி இருபத்தஞ்சிலே டயானிஸ் எக்யூஸ் கொடுத்ததை எந்த கிறிஸ்தவர்களோ உலகமோ யாருமே ஏற்றுக்கிறல, அது அப்படியே இருந்துச்சு. ஆயிரத்தி அப்போ பல பேரவைகள் இருக்கும், கிறிஸ்தவ பேரவைகள் கூடுவாங்க. அங்கெல்லாம் வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க, பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. எது உண்மைன்னு தெரியாது, ஏன்னா படிப்பறிவு குறைவான நாட்கள், அவ்வளோ பெரிய வானசாஸ்திரிகள் பெரிய அளவில் இல்லை. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அவர் கொடுத்தது ஒரு ஆயிரம் வருஷமாக அப்படியே கிடங்களை கிடந்தது மாதிரி கிடந்தது. ஆனால் கிரகோரியன், போப் கிரகோரியன் அவர் வந்து அந்த பேரவையில் யாரோ அவருக்கு எடுத்து சொல்லி அதை புரிய வச்சு ரொம்ப கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சார், ஐரோப்பா வந்து கிபி ஆயிரத்தி இரநூறுலேருந்து போப் கண்ட்ரோலில் வந்துருச்சு. ஆயிரத்துலேருந்து வந்துச்சு, ஆயிரத்தி இரநூறு மேலே அவங்க தான் ராஜாக்கள் மாதிரி, போப்பு தான் பேரரசர். அதனால் போப்பு சொன்னால் எல்லாமே நடக்கணும். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் போப்பு இந்த கேலண்டரை வெளியிட்டாங்க. அந்த கேலண்டர் வந்து கிரகோரியன், ஏன்னா போப் கிரகோரியன் வெளியிட்டதுனால அந்த கேலண்டருக்கு கிரகோரியன் கேலண்டர் வந்தது. நானாக இருந்தால் டயானிஸ் எக்யூசஸ் கேலண்டர்னு வச்சுருப்பேன், ஏன்னா அவர் தான் கணிச்சது. சரி, வெளியிட்ட ஒரு பேரில் இன்றைக்கி வரைக்கும் கிரகோரியன் கேலண்டர் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அது என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, பதினோரு நாட்களை கூட்டி கொண்டார்கள். பதினோரு நாட்களை கூட்டி கொண்டால் அந்த லீஃப் இயர் எல்லாமே கரெக்டாகி அது கிரகோரியன் கேலண்டராக மாறிடும். அப்போ ஜூலியன் கேலண்டர் அன்னைக்கு அவங்க அக்டோபர் நாலாம் தேதி வந்து என்ன ஆச்சுன்னா பதினோரு நாள் கூட்டி கொண்டதுனால அக்டோபர் பதினஞ்சாம் தேதியாக மாறிடுச்சு. ஒரே நாளில் பதினஞ்சு நாள் பதினோரு நாள் கூடி பதினஞ்சாம் தேதியாக மாறிடுச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் அக்டோபர் மாதம் நாலாம் தேதி மறுநாள் அக்டோபர் பதினஞ்சாம் தேதியாக மாறினது இந்த கேலண்டர் வரலாற்றில். ஜூலியன் கேலண்டர் என்னவா கேலண்டராக மாறிடுச்சு, கிரகோரியன் கேலண்டராக மாறிடுச்சு. அதான் இந்த மாற்றம். அப்போ டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடின கிறிஸ்துமஸ் விழாவை என்றைக்கு கொண்டாடி இருக்கணும்? அவங்க ஒரு பதினோரு நாளை கூட்டி கொண்டு கொண்டாடி இருக்கணும். அப்போ கொண்டாடலை. ஆனால் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, கிழக்கத்திய மரபொழி திருச்சபைகள். சீரியன் தான் ஃபஸ்ட்டு, சீரியா இன்னைக்கு சீரியாவில் தான் அழிவு நடந்துகிட்டு இருக்கு. அவங்க தான் கிழக்கத்திய திருச்சபையுடைய மையம். அந்த ஆர்த்தடாக்ஸில் வந்து ஏழு நாள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க. அப்போ ஒன்றாந்தேதின்றது இன்றைக்கி ஒன்றாந்தேதி அளவுக்கு வந்துடும். அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஜனவரி ஒன்றாந்தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் கொண்டாடுறாங்க. இன்றைக்கும் கிழக்கத்திய மரபு திருச்சபை ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுக்கெல்லாம் ஏழாம் தேதி ஜனவரி ஏழாம் தேதி தான் கிறிஸ்துமஸ் விழா இன்றைக்கும் கொண்டாடுகிறார்கள். ஆமாம், என்னைக்கு ஆண்டு தொடங்குதோ, யாரில் தொடங்குது? ANNO DOMINI YEAR, நம் ஆண்டவரின் ஆண்டு ஒன்று தொடங்குதுன்னா எதில் தொடங்குது? ஒன்றாம் தேதி தொடங்குது. ஜனவரி ஒன்று ஆண்டு தொடங்குது. வருட பிறப்புன்னா வருட பிறப்பு தான் ஆண்டவருடைய ஆண்டு.
ஆனால் ஆண்டு தொடங்குறதுக்கு ஏழு நாளைக்கு முன்னால் கிறிஸ்துமஸ் விழா ஜூலியன் காலண்டர் படி கொண்டாடி விட்டு, கிறிஸ்துமஸ் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கொண்டாடி விட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அனோடாமினி இயர் பிசி இது ஏடி ஏடி ஒன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொன்னால் இது என்ன என்ன நிலையை குறிக்குதுன்னா, படிப்பறிவற்றவர்கள் முதல்ல கிறிஸ்தவர்கள். அது உலகத்தாருக்கு ரொம்ப வசதியாக போச்சு, யூதர்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. எப்படியோ இயேசு பேர் வரலன்னா நல்லதுயா, அவர் தான் முடிவில் இருக்கிறாரு. அப்போ இதையும் ஏன் ஆய்வு பண்ணலை? இந்த வரலாறு தெரியாதா? தெரியும். ஏன் செய்யலை? சாத்தான் தான் வேலை செஞ்சிருக்கு. இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவோ அவரை மகிமைப்படுத்துவதற்கோ இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் சரியாக வேலை செய்யலை. செய்திருப்பாங்க என்ன மாதிரி, அது வெளிப்படாமல் இருந்திருக்கும், வெளியே வராமல். அதான் டயனிசக்கு செய்து ஆயிரம் வருஷத்துக்கு பிற்பாடு வெளியே வருது. ஐநூற்றி இருபத்தஞ்சில் கொடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் வெளியே வருதுன்னா, ஆயிரம் வருஷத்துக்கு பிற்பாடு வெளியே வருதுன்னா அவ்வளோ காலம் தாழ்த்தி செயல்படுது. ஆனால் நல்லவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, கெட்டவர்கள் தான் மிகுந்து இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து பிசி ஏடின்னு சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு முன்பாக பிசி, பிஃபோர் கிரைஸ்ட், ஆண்டவருக்கு பின்பாக அனாடாமினி இயர் ஏடி. இல்லை ஏப்ரல் ஒன்றாந்தேதி தான் ஆண்டு பிறக்குதா? நீ ஆண்டு எப்போ பிறக்கிறியோ அது ஆண்டோடைய ஆண்டு, ஒன்றாந்தேதி முதல் ஆண்டு, அன்றைக்கி தான் கிறிஸ்துமஸ். என்னைக்கு ஆண்டு பிறக்குதோ அன்றைக்கி தான் கிறிஸ்துமஸ். அப்போ நீ ஜூலியன் நாட்காட்டி என்னைக்கு பயன்படுத்துறியா? இல்லை. அப்போ எப்படி கிறிஸ்துமஸ் ஜூலியன் நாட்காட்டிப்படி இருபத்தஞ்சு கொண்டாடுவ? தவறானது. இது யார் சொல்லணும்? ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் எடுத்து சொல்லணும், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிவிக்கணும். நம்ம எந்த காலண்டரை பயன்படுத்துகிறோம்? இந்த கிறிஸ்தவன் சரியாக அறிவிக்காதனால தான் இந்த நியூஸு பல பத்திரிகை ஆசிரியர்கள் என்ன எழுதுறாங்கன்னா, ஆங்கில ஆண்டு, ஆங்கில ஆண்டு, ஆங்கில வருட பிறப்பு. நம்ம கிறிஸ்தவர்களாக தான் சொல்லிட்டு இருக்கான். ஆங்கில ஆண்டு அப்படி ஒன்று இருக்கா? ஆங்கிலேயருடைய மொழி பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தான் ஆகுது. கிபி ஐநூறுக்கு மேலே தான் ஆங்கிலேயர்கள் ஒரு நாடாக, ஒரு குழுவாக, ஒரு மொழியாக உருவாகி வருது. இன்னைக்கு வரைக்கும் ஆங்கில மொழி உருவாகி கொண்டே இருக்குது, அதுக்கு முடிவில்லை. எல்லா மொழிகளிலிருந்தும் அவங்க மொழியை எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்வார்கள். எல்லா நாட்டு மொழியையும் அவங்க எடுத்துக்கொள்வார்கள். அதிகமாக கிரேக்க மொழி, ரோம மொழி, அப்போ அதில் தமிழ் மொழி கூட கலந்து இருக்குதுன்றாங்க ஆய்வாளர்கள். அப்படின்னா எல்லா மொழியும், சைனா மொழியும் இருக்கும், அதான் ஆங்கில மொழி. அப்போ ஆங்கில மொழியை வந்து அதுக்கு பிறப்பு எப்படி? இந்த வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா ஆய்வாளர்களும் ஆங்கில வருட வருவான். வரலாறு தெரியலையா அப்போ உனக்கு? நீ ஆசிரியரா, நீ படித்தவனா, நீ இது பத்திரிகை ஆசிரியரா? என்ன படித்த? அப்போ ஆனால் இயேசு மறைப்பதற்காக செய்யப்படுகிற வேலைன்றதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இயேசு ம மகிமையை மறைக்கிறதுக்கு செய்கிற வேலையை, அந்த மகிமையை வெளிப்படுத்துகிற வேலையை யார் செய்யணும்? கிறிஸ்துவ பிள்ளைகள் செய்யணும். இப்போ கிறிஸ்துவ பிள்ளை எதில் இருக்காங்க? அது தெரியாமல் இருக்காங்க. கிறிஸ்துமஸ் விழான்னா இதை சொல்லணும். அப்போ உண்மையான கிறிஸ்துமஸ் என்னது? உண்மையான கிறிஸ்துமஸ் ஒரு ஒருத்தர் மனம் மாறி அவர் ஆண்டவர் பிள்ளையாய் மாறுவது பரலோகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகுன்றாங்க. பரலோகத்தை என்ன கொண்டாடுறாங்க? கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க. அது நாள்தோறும் எப்பொழுதும். அப்படின்னா ஒரு ஒரு மனம் மாறினால் அதான் உண்மையான கிறிஸ்துமஸ். யார் உள்ளத்தை தேவன் கொடுத்து எப்பொழுதும் தேவன் இருக்கிறாரோ அவங்க கிறிஸ்துமஸ் விழாவிலேயே எப்பொழுதும் இருக்கிறாங்க. ஆமாம். நமக்கு எப்போ கிறிஸ்துமஸ்? எப்பொழுதும் கிறிஸ்துமஸ். எப்போ வானகத்தில் கொண்டாடுறாங்க? அது மிகுந்த கிறிஸ்துமஸ் விழா. எப்போ கிறிஸ்துமஸ் விழா? ஒருவர் மனம் மாறினா அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். அப்போ இதெல்லாம் கொண்டாடணுமா? கொண்டாடக்கூடாதா? கொண்டாடணும். எது கொண்டாடணும்? இப்படியாக அறிவிக்கப்படுகிறது. இயேசு பூமியில் வந்து மனு உருவெடுத்தார். பிறந்தாரா? மனு உருவெடுத்தாரா? அவர் இந்த பூமியில் பிறந்தார்னா அதுக்கு முன்னால் இல்லைன்னு அர்த்தம். இல்லாதவர் வந்து பிறந்தது நம்மளை போல பிறந்தார்னு அர்த்தம். அவர் பிதாவோடு பிறந்து எல்லா படைப்புக்கும் முன்பாக முதல் பேரானவர் அவர். அவர் இருந்தவர், அவரை கொண்டு படைத்தார், அவருக்காக படைத்தார். இருந்தவர் பூமியிலே மனித ரூபம் எடுத்தார். என்ன ரூபம் எடுத்தார்? அவர் நாயை காப்பாற்றணும் நாய் ரூபம் எடுத்திருப்பார், மாடை காப்பாற்றணும் மாய மாடு ரூபம் எடுத்திருப்பார். அவர் எதை காப்பாற்றணுமோ அந்த ரூபம் எடுத்திருப்பார். எதையும் காப்பாற்ற தேவையில்லை. அந்த படைப்பில் மனிதனுக்காக படைத்தது. மனிதனை ரட்சிக்க மனித ரூபம் எடுத்தார். அப்போ அவருக்கு ரூபமற்றவர், அவர் ஜீவ வார்த்தையான தேவன், அவர் இருந்தவர். அவர் பூமியில வந்து என்ன செஞ்சார்? மனித ரூபம் எடுத்தார், மனு உரு எடுத்தார். அப்போ மனு உரு எடுத்தான்னு சொல்கிறோமா? கிறிஸ்து பிறப்பு விழாவே கிறிஸ்து மனு உரு விழான்னு சொல்லணும். ஆமாம், ஆண்டு தொடக்க விழான்னு சொல்லணும். இப்போ நம்ம இப்போ பார்த்தோம். அப்போ என்னைக்கு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடணும்? ஏன் கொண்டாடுகிறோம்? அறிவிக்கிறதுக்காக கொண்டாடணும். மற்றவங்க புறவினத்தார் புத புறவன மதத்தினர் அறிந்து கொள்வதற்காக நாம் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிறோம். ஆமாம், அது ஒரு அறிவிப்பு செய்தி. ஏழைகளோட அன்பு இருக்கணும், ஏழைகளோட ஏழைகளை காணணும், இயேசுவாய் காணணும். அதான் கிறிஸ்துமஸ் விழா. அன்றைக்கி நன்மை செய்யணும், அதான் கிறிஸ்துமஸ் விழா. Praise the Lord. ஆகவே இந்த நாளை நம்ம வந்து இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டாடுவோம், அறிவிப்போம். ஆமென், ஆமென்.